வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ponnangannikeeraikoottu தாங்க வைக்க போகிறோம். அதுக்கு நான் 2 வெரைட்டி பொன்னாங்கண்ணி எடுத்திருக்கேன். ஒன்று பச்சை கலரு, ஒன்று ரெட் கலரு. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சமாக சிறுகீரை, அரைக்கீரை இதெல்லாம் கூட மிக்ஸ்டாக இருக்கும். இது காட்டிலேருந்து அப்படியே பறிச்சதுங்க, அதனால் அப்படி இருக்கும். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு தேவையான அளவு பருப்பு, துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதோட கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பயிரையும் சேர்த்து கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் ஒரு 5-6 பல் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், சீரகம், உப்பு, பெருங்காயம் எல்லாம் சேர்த்து குக்கரை மூடி நம்ம 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கீரையை அலசிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா கீரையை அலசியாச்சு. இப்போ இதை ரஃப்பாக கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நைஸாக கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ரஃப்பாகவே பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம கூட்டு தான் வைக்க போகிறோம். பொரியல் வைக்கிறோன்னாக்கா ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணலாம். ponnangannikeerai ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. கண்ணுக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாம். அடிக்கடி பொன்னாங்கண்ணி சாப்பிட்டோம்னாக்கா ஸ்கின் நல்லா க்ளோ ஆகும்னு சொல்லுவாங்க, பொன் போன்று ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தலைமுடிக்கு எல்லாத்துக்குமே நல்லதுங்க. கிடைச்சா வாரத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி செய்யுங்க. அவ்வளோதாங்க, ரஃப்பாக சாப் பண்ணியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா தாளிச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கீரை ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடிடலாம். கீரை ஓரளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போது இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காய தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இருந்ததுன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், கீரைக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம பருப்புகளை ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் உப்பு பார்த்து போடணுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலா நல்லா பிடிச்சி வேகிற அளவுக்கு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். உங்களுக்கு பொரியல் மாதிரி வேணும்னா இது நல்லா தண்ணியெல்லாம் சுண்டுனதுக்கப்புறம் தேங்காவை சேர்த்துக்கிட்டால் ponnangannikeerai பொரியல் ஆயிரும். ஆனால் நம்ம இப்போ கூட்டு தானே செய்ய போகிறோம். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பருப்பை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு இறக்கிடலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். பருப்புங்கிறதுனால கொஞ்சம் இறக்கி வச்சதுக்கப்புறம் திக்காயிரும். அவ்வளோதாங்க, ponnangannikeeraikoottu ready ஆயிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. சுவையான ponnangannikeeraikoottu தயார். Thank you.